ஃப்ரெண்ட்ஸ், HPCL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 234 வேகன்சியோட வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30,000லேருந்து 1,20,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். அந்த 30,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 14 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So HPCL Hindustan Petroleum Corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், last date of online application 14 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ போஸ்டிங் வந்து பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்லேயே வந்து பாருங்கள், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், கெமிக்கல் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சேலரி வந்து பாருங்கள், 30,000லேருந்து 1,20,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சேலரி வந்து 30,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். உங்கள் கைக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த்து 70,000க்கு மேலே தான் சேலரி வந்து வரும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஓவராலாக வந்து ஒரு 234 வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல மெக்கானிக்கலுக்கு 130 வேகன்சி, எலக்ட்ரிக்கலுக்கு 65, இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு 37, கெமிக்கலுக்கு ஒரு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்னா அதிகபட்சம் வந்து 25 வயசு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அது வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், நீங்கள் 3 இயர்ஸ் ஃபுல் டைமில் வந்து பாருங்கள், டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல்னால் மெக்கானிக்கல் ட்ரேடில் முடித்தவங்க, எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், கெமிக்கலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. உங்கள்கிட்ட சப்போஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், அந்த கன்சர்ன் டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்டேஷன்னா அதில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கெமிக்கல்னா so chemical engineering, chemical technology முடிச்சவங்களும் apply பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் 50% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தட் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு குரூப் டாஸ்க்கெல்லாம் வந்து ஸ்கில் டெஸ்ட் இல்லைனா பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அந்த சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் ஆப்டிடியூடில் வந்து உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் டெக்னிக்கல் ரிலேட்டடாக, அதாவது உங்களோட குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு group task, skill test, personal interview வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சேலரி நான் சொன்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பாருங்கள், சிடிசி கொடுத்துருக்காங்க. 10 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கான சிடிசி வந்து வரும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 70,000க்கு மேலே தான் சேலரி வந்து இருக்கும். இங்கேயே வந்து பாருங்கள், அலவன்ஸ்லாம் என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு 70,000 80,000 உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து வரும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா ஸோ இதில் போஸ்டிங் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அதோட யூனிட் அங்கே எல்பிஜி பிளான்ட்டு, பைப் லைன்ஸ் இந்த மாதிரி இதில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு எனிவேர் இன் இந்தியா போட்டால் கூட நீங்கள் வந்து போகிறதுக்கு வந்து வில்லிங்காக இருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ப்ரொபேஷன் பீரியட் வந்து 1 இயர் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸோ உங்களோட நன்னடத்தையெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து மற்றபடி வந்து நீங்கள் கன்ஃபார்ம் தான், இதில் பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ 1 இயர் வந்து இனிஷியலாக வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து உங்களுக்கு இதில் ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷனோட ப்ராசஸ் வந்து பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி hindustanpetroleum.com இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து 1180 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.